ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவல் பொடி கொழுக்கட்டை பண்ணலாமா? இங்கே நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கெட்டி அவல். இது ஒரு 2-3 வருஷம் நம்ம நல்லா ஜலத்தில் களைஞ்சு நம்ம வச்சுட்டு அந்த ஜலத்தை இருத்து வச்சிடணும். இந்த ஜலத்தை கொட்டிட்டு 2-3 வருஷம் இதை நல்லா களைஞ்சு களைஞ்சு வச்சுக்கணும். இது நல்லா 3-4 வருஷம் களைஞ்சுட்டேன். ஜலத்தை அத்தனையும் இருத்துட்டு இதை தட்டை போட்டு மூடி ஒரு 15-20 மினிட்ஸ்க்கு வச்சிடணும். மூடிடலாம். இது ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுத்து பாருங்க, நல்லா ஊறிடுத்து. கொஞ்சம் கூட ஜலம் இருக்கக்கூடாது. இங்கே கடாயில் நான் 1 டேபிள் ஸ்பூனுக்கு பக்கமாக எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இதில் முதல்ல கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வத்த மிளகாய். இனிமேல் இந்த கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அபுல் ஊறின்னு இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டுடணும். அதில் போடுறதுக்கு முன்னாடி கையால் இப்படி நல்லா இப்படி மாவு மாதிரி பிசைஞ்சு விட்டுறணும். அவ்வளோதான். தேங்காய், துருவின தேங்காய் ஃப்ரெஷ்ஷு, இது ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கணும். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதை இப்போ சின்ன சின்னதாக பொடி கொழுக்கட்டை மாதிரி உருட்டிடணும். கையில் இது பாருங்க, கொஞ்சமாக ஜலத்தை இப்படி தொட்டுண்டு ஜலத்தை இது பண்ணிட்டு பண்ணின்னு எல்லாம் ஒட்டாமல் ஈஸியாக பிடிச்சிடலாம். இந்த இட்லி தட்டில் வச்சு இலுப்பச்சட்டியில் தான் வச்சுருக்கேன். இதை இப்போ மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வைக்கலாம். 10-15 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறக்கலாம் பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுத்து. இது நான் வந்து கத்தலை பண்ணினேன் வெத்தக்குழம்பு, சக்கரவள்ளி கிழங்கு வெத்தக்குழம்பு பண்ணினேன் இல்லையா, அந்த வெத்தக்குழம்போடையும் அது தேங்காய் சட்னி, தண்ணி சட்னி ஒன்று வச்சுருக்கேன். அதோட ரெடி ஆகிடுத்து. ரொம்ப ரொம்ப சுலபம் பண்ணுறது. ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். 10-15 மினிட்ஸ் நம்ம பண்ணிவிடலாம். இன்னித்து பலகாரத்துக்கு அவல் பொடி கொழுக்கட்டை ரெடி. இதில் நான் கொத்தமல்லி, பெருங்காயம் அதெல்லாம் போடல. அதெல்லாம் போட்டால் இன்னும் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதெல்லாம் போட வேண்டான்னுட்டு நான் போடலை. நீங்கள்லாம் அதை சேர்த்து போடுறதா இருந்தால் போட்டு பண்ணி பாருங்கள். ஓகேயா? Bye friends.